யமுனா டைரியில எழுதியிருக்கத பார்த்து யமுனா எங்க நிவின் கிட்ட சத்தம் போடவும் செய்றாங்க. நிவின் இதை கேட்டு எதுவுமே பேசாம அமைதியா நிக்க, அதுக்கப்புறம் யமுனா ஓவரா ரியாக்ஷன் பண்றதை பார்த்து கண்டபடி திட்டிட்டு நடந்த விஷயத்த சொல்லவும் செஞ்சிடறாங்க. இதை பார்த்து கோபமான யமுனா இடத்துல இருந்து ரொம்ப வேகமா கிளம்ப நிவின் ஏ யமுனா நில்லு நில்லுன்னு சொல்லி தடுத்து நிறுத்துறாங்க. ஆனா அதெல்லாம் காதுல வாங்காத யமுனா நேரா தன்னுடைய வீட்டுக்கு கிளம்பி வரவும் செய்றாங்க. என்னடி என்னாச்சு, ஏன் முகமெல்லாம் இப்படி வாடி இருக்கு, ஏன் அழுதியா, அங்க உன் மாமி ஏதோ சொன்னுச்சான்னு வந்த கையோட பாட்டி கேக்குறாங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல அப்படின்னு ரொம்ப கோவமா பேசிட்டு உள்ள வராங்க யமுனா. அங்க உட்கார்ந்திருக்க கங்கா, ஏ என்னடி ஆச்சு, பாட்டிக்கிட்ட இப்படி எரிஞ்சு விழுந்துற, ஆமா அங்க என்ன நடந்ததுன்னு முதல்ல சொல்லு, அப்பதானே எங்க எல்லாருக்கும் தெரியும்னு கங்கா கேக்குறாங்க. நான் சொல்லிட்டா மட்டும் அப்படின்னு யமுனா சொல்லும் போது, இப்ப என்னதான் நடந்துச்சுன்னு சொல்ல போறியா இல்ல யமுனா? ஆமா உன் புருஷன் இல்லாம நீ மட்டும் எப்படி இங்க தனியா வந்தன்னு இங்க திரும்பவும் கேக்குறாங்க. அதுவும் கோவத்தோட கிளம்பி வந்த மாதிரி இருக்குன்னு சொல்ல, ஆமாமா இனிமே அந்த வீட்டுக்கு நான் எதுக்கு போகணும், அதான் இனிமே காவேரி அந்த வீட்டுக்கு வரப்போறாளே அப்படின்னு சொல்ல, உனக்கு என்ன பைத்தியம் கீத்தியம் பிடிச்சு போச்சான், இப்ப எதுக்கு காவேரியை தேவையில்லாம உன்னுடைய குடும்ப விஷயத்துல இழுக்கிறேன்னு கங்கா கேக்குறாங்க. தேவை இருக்கிறதுனால தான்க்கா பேசுறேன், இங்க காவேரி அக்கா ஒரு கல்யாணம் பண்ணிருக்காளே, ஆமா அந்த கல்யாணம் எப்படி நடந்துச்சுன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்க, என்ன இது புதுசா கேக்குற, அவங்க ரெண்டு பேரும் காதலிச்சு தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னு குமரன்னு சொல்றாங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல மாமா, அவங்க ரெண்டு பேருக்கும் நடந்த கல்யாணமே ஒரு கான்ட்ராக்ட் கல்யாணம், ஒரு வருஷத்துல ரெண்டு பேரும் பிரிஞ்சு போறதா கான்ட்ராக்ட்ல சைன் பண்ணி தான் கல்யாணத்தை பண்ணிருக்காங்க. ஆமா அக்கா இதுக்கு இந்த மாதிரி செய்யணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவமாவே இங்க கேட்கவும் செய்யறாங்க யமுனா. ஏய் புரியாம எதுவும் பேசாதடின்னு சொல்ல, நிவின் தான் என்கிட்ட இந்த விஷயத்த சொன்னார். நிவினோட டைரியில காவேரி திரும்பி வர்றதுக்கான நாள் இதுன்னு எழுதி அதை குறிச்சு வச்சிருந்தார். அதை பார்த்ததுக்கு பிறகுதானே எனக்கு தெரிஞ்சது உண்மை என்னன்னு. அவர்கிட்ட கேட்க போனதுக்கு பிறகுதான் எல்லாத்தையுமே என்கிட்ட சொன்னாருன்னு சொல்றாங்க யமுனா. என்னடி இப்படி இடி மேல இடிய எடுத்து எங்க தலை மேல போடுறேன்னு எங்க உங்க அம்மா பாட்டி கங்கான்னு எல்லாருமே கேட்க, நீ வேணும்னா எங்க காவேரியை கூப்பிட்டு கேளு அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு தானே காவேரி திரும்பி வர போற நாளுன்னு அவரு எழுதியிருந்தாரு, கண்டிப்பா காவேரி அங்கதான் போவான், நீ வேணா பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. காவேரியும் அங்க விஜய் சொன்னது போல கொடைக்கானல் போறதுக்காக தான் விஜய் வந்துட்டு எல்லாத்தையும் பேக் பண்ணி வைக்க சொல்லியிருக்காரு. ஆனா அது தெரியாத காவேரி இங்க நம்மளை வீட்டுக்கு அனுப்புறதுக்காக தான் இப்படி பேக் பண்ணி வைக்க சொல்லியிருக்காருன்றதை புரிஞ்சுக்கிட்டு அங்க பேக் பண்ண கையோட அந்த பையையும் எடுத்துக்கிட்டு வெளியில வந்துடுறாங்க. வீட்டுக்கு காவேரி வரதை பார்த்ததும் கங்கா, ஏய் நில்லுடி அப்படின்னு சொல்றாங்க. என்னக்கா அப்படின்னு எங்க அழுதுகிட்டே நிக்கிற காவேரியை பார்த்து, உனக்கும் விஜய்க்கும் நடந்த கல்யாணம் எப்படி நடந்துச்சுன்னு சொல்லி இங்க திரும்ப கேக்குறாங்க. அக்கா அது வந்து அப்படின்னு சொல்லும்போது, ஏண்டி எங்க தலையில ஏண்டி இப்படி மண்ணள்ளி போட்டேன், எங்களை நிம்மதியாவே இருக்க விட மாட்டியான்னு சொல்லி அவங்க அம்மா ஓடி வந்து அடிக்கவும் செய்ய, அத்தை இருங்கத்த, என்ன நடந்ததுன்னு இங்க காவேரி கிட்ட கேட்காம நம்மளே இப்படி தேவையில்லாம எதுவுமே நடந்துக்க கூடாது அப்படின்னு சொல்லி இங்க குமரன்னு சொல்றாங்க. எப்படி இவ தங்கச்சி வாழ்க்கைக்கே இவளால எப்படி துரோகம் பண்ண முடிஞ்சதுன்னு சொல்லி இங்க திரும்ப சத்தம் போடுறாங்க அவங்க அம்மா சாரதாவும். அத்தை நீங்க புரியாம பேசாதீங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்குள்ள எங்க காவேரி சொல்றாங்க, நான் யார் வாழ்க்கைக்கும் துரோகம் பண்ண விரும்பல, யாரோட வாழ்க்கையும் கெடுக்கவும் விரும்பல அப்படின்னு எங்க காவேரி சொல்ல, போதுண்டி உன் நடிப்பெல்லாம் தூக்கி தூரமா போடு அப்படின்னு சொல்றாங்க கங்கா.
இல்லக்கா நான் என்ன சொல்ல வரேன்னா நீ எதுவும் பேச வேணாம், அங்க நிவின் உனக்காக வெயிட் பண்றாராம், போ, இங்க யமுனாவோட வாழ்க்கையை கெடுத்துட்டல, நீ போ, அங்கே போ அப்படின்னு சொல்றாங்க. அக்கா அப்படின்னு எங்க அழுகிறாங்க எங்க காவேரியும். காவேரியுடைய பேச்சை யாருமே காதுல வாங்குற மாதிரி இல்ல. தன்னுடைய அம்மா வீட்டுக்கே திரும்பி வந்த காவேரி மேல இப்படி ஒரு பழிச்சொல்ல போடுற மொத்த குடும்பத்து மேலையும் வருத்தப்பட்டு அங்கிருந்து கிளம்பி வெளியில போறாங்க. பாத்தியாக்கா, இப்ப கூட அவ நிவினை பார்க்கதான்க்கா போறான்னு சொல்ல, ஏய் கொஞ்சம் நிறுத்துறியா, அவ நிவினை பார்க்க தான் போறான்னு உனக்கு என்ன தெரியும், முதல்ல நீ கிளம்பி வீட்டுக்கு போ, எதுவா இருந்தாலும் அங்க இருந்து எந்த பிரச்சனையா இருந்தாலும் முடிக்கிறதுக்கு பாரு, அதை விட்டுட்டு காவேரி மேல வீண் பழி போடாத, அவ செஞ்சதை தவறுன்றதுக்காக தான் நாங்க இப்படி பேசணும், மத்தபடி அவ அப்படிப்பட்ட ஆளு கிடையாதுன்னு எங்களுக்கும் நல்லா தெரியும் அப்படின்னு சொல்றாங்க எங்க கங்காவும். என்ன காணி இப்ப எங்க காவேரியை திட்டிட்டு இப்ப திரும்பவும் எங்களை இப்படி பேசுறியேன்னு யமுனா கேட்க, இங்க பாரு யமுனா, இங்க நீ சொன்னதை வச்சு ஒரு கோவத்துலதான் நான் அவளை திட்டேன், ஆனா அவ சொல்ல வந்ததை கூட நான் கேட்காம அனுப்பிட்டேன்னு தான் இப்ப வரைக்கும் எனக்கு வருத்தமா இருக்கு. தயவு செஞ்சு நீ நிவினை போய் சமாதானப்படுத்து, நிவின் கிட்ட நல்லபடியா பேசு, அங்க என்ன நடக்க போகுதுன்னு அங்க இருந்தாதான் தெரியும், நீங்க வந்து உட்கார்ந்திருந்தா மட்டும் எல்லாம் சரியாயிடாது அப்படின்னு சொல்ல, என்னங்க முதல்ல இவளை கொண்டு போய் விட்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க கங்கா. உடனே இங்க சாரதாவும் அவங்க பாட்டியும் அழுதுட்டு இருக்க குமரன் என்ன பண்றாங்க, இங்க யமுனாவை கூட்டிட்டு நேரா வீட்டுக்கு போறாங்க. யமுனாவை கொண்டு விட்டுட்டு, என்ன நிவின் என்னதான் நடக்குது இங்க, நீ ஏன் இப்படி பண்ற, ஆமா காவேரி எதுக்கு இப்படி செஞ்சா, அங்க எவ்வளவு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு தெரியுமான்னு சொல்ல, ஏன் யமுனா உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இருக்காதான், என்ன நடந்தது எது நடந்ததுன்னு கேட்காம நீ பாட்டு கிளம்பி போயிட்டே இருக்க அப்படின்னு சொல்லி வந்து நிவினும் திட்டுறாங்க. இங்க பாருங்க எல்லாம் தெரிஞ்சதுனால தான் போனேன், இங்க அவ எதுக்காக கான்ட்ராக்ட் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு அவசியம் வேண்டி கிடக்கு அவளுக்கு அப்படின்னு சொல்லி கேட்க, இதை இப்ப வந்து கேளு அப்படின்னு சொல்லி இங்க யமுனாவை திட்டிட்டு, இங்க பாருங்க அண்ணன், காவேரி ஒன்னும் கான்ட்ராக்ட் கல்யாணம் வசதியா வாழ்றதுக்காக இங்க விஜய் கல்யாணம் பண்ணிட்டுலாம் வாழல, விஜயை கல்யாணம் பண்ணிக்கிட்டதே நர்மதாவோட உயிரை காப்பாத்துறதுக்காக தான். எங்க தெரிஞ்சும் அவளுக்கு பணம் கிடைக்கவே இல்லை, அந்த பணத்துக்காக தான் இங்க விஜயோட அக்ரிமெண்ட் சைன் பண்ணி அந்த கல்யாணத்தையும் பண்ணிக்கிட்டான். ஆனா இப்போ அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா தானே வாழ்ந்துட்டு இருக்காங்க. அன்னைக்கு கூட விஜய் என்னை பார்க்கும்போது முதல்ல விஜய் தான் என்கிட்ட சொல்லி காவேரியை திருப்பி உன்கிட்ட அனுப்பி வச்சறேன்னு சொன்னார். ஆனா அதே விஜய் தான் திரும்ப என்கிட்ட வந்து காவேரியை விட்டு கொடுக்க முடியாது, காவேரி எனக்கானவ, அவ எனக்கான பிறந்து வந்தவ அப்படின்ற மாதிரி பேசவும் செஞ்சார். இப்போ விஜய் காவேரி ஒன்னா சந்தோஷமா தானே வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு சொல்ல, ஏன்னா அது உங்களுக்கு தெரியாதான்னு சொல்லி கேக்குறாங்க. அன்னைக்கு ஹாஸ்பிட்டல்ல கூட காவேரியை விட்டு கொடுக்காம விஜய் எப்படியெல்லாம் பேசினாருன்னு சொல்ல, ஆமா நிவின் நீ சொல்றதை வச்சு யோசிச்சு பார்க்கும்போது எங்க விஜயும் காவேரியும் ஒன்னா சந்தோஷமா தான் வாழ்ந்திருக்காங்க, ஆனா அவளுக்கு இப்படி ஒரு கல்யாணம் நடக்கிறதுக்கு நானே காரணம் ஆயிட்டேனே அப்படின்னு குமரன் வருத்தப்படவும் செய்ய, பாத்தியா யமுனா, இங்க உனக்கோ இல்ல வீட்டுல இருக்க மத்தவங்களுக்கோ தோணாத ஒரு விஷயம், தன் வாழ்க்கையை அடமான வச்சு தங்கச்சி உயிரை காப்பாத்தணும்னு நினைச்ச எங்க காவேரிய நீ தவறா பேசிட்ட, இப்போ வீட்டுல இருக்க எல்லாரும் காவேரியை தப்பா நினைச்சு வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டாங்க அப்படின்னு சொல்ல, என்னென்ன சொல்றீங்க அப்படின்னு நிவின் ரொம்ப ஆவேசமா கேட்கா, ஆமா நிவின் என்னாச்சுன்னு தெரியல, அவன் பேக்கும் கையுமா வீட்டு வாசல்ல வந்து நின்னதை பார்த்து, அதுவும் இன்னைக்குதான் நீ திரும்பி வர நாள் வேற எழுதியிருந்தியா, அதை வச்சு எல்லாருமே அவளை திட்டி அனுப்பிட்டாங்கன்னு சொல்ல, அட என்னென்ன நீங்க, அவ வேற எதுக்காக குது கூட வந்திருக்கலாம்ல, முதல்ல விஜய்க்கு ஃபோன் பண்ணுங்க அப்படின்னு சொன்னதும் குமரன் விஜய்க்கு ஃபோன் பண்ணி நடந்த விஷயத்த சொல்றாங்க.
விஜய் இதை கேட்டு அதிர்ச்சி ஆகுறாங்க. ஆமா, நான் தான் அவளை பேக் பண்ணி எல்லாத்தையும் எடுத்து வைக்க சொன்னேன். ஆனா அவளை திருப்பி அனுப்புறதுக்காக இல்ல குமரன், நான் அவளை கொடைக்கானல் கூட்டிட்டு போறதுக்காக தான் நான் அப்படி சொன்னேன்னு எங்க விஜய் சொல்ல, இதை கேட்ட எங்க குமரன் ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாங்க. நிவின் கிட்ட இந்த விஷயத்த சொல்ல உடனே வாங்கண்ண அப்படின்னு சொல்ல, என்னங்க அப்படின்னு நிவினை கூப்பிட ஒரு முறை முறைச்சிட்டு, இங்க காவேரியோ இல்ல காவேரி சுத்தி இருக்க யாராவது ஒருத்தவங்க நீ கஷ்டப்படுத்திக்கிட்டே தான் இருக்க, முக்கியமா உன் கேரக்டர் நீ மாத்தினாதான் உன்னை எனக்கு பிடிக்கவும் ஆரம்பிக்கும். ஆனா நீ இப்படி நடந்துக்கிறது கடைசி வரைக்கும் உன் மேல எனக்கு ஒரு வெறுப்பை மட்டும்தான் யமுனா ஏற்படுத்திட்டே இருக்குன்னு சொல்லிட்டு நிவின் அங்கிருந்து கிளம்புறாங்க குமரன் கூட. குமரன் நிவின் ரெண்டு பேருமே தேடி அலையிறாங்க. கங்கா அந்த நேரத்துல ஃபோன் பண்றாங்க. என்னங்க ஆச்சு, கொண்டு விட்டுட்டு போறேன்னு வரேன்னு சொன்னீங்க, இவ்வளவு நேரம் ஆயிட்டு ஏங்க இன்னும் வரலன்னு சொல்லி கேக்குறாங்க. அது இல்ல யமுனான்னு சொல்லிட்டு நடந்த விஷயத்த எல்லாத்தையும் ஒண்ணு விடாம சொல்றாங்க. இதை கேட்ட எங்க கங்கா ஓன்னு அழுக ஆரம்பிக்கிறாங்க. அப்ப சுத்தி இருக்கவங்க அம்மா ஓடி வந்து என்னடி ஆச்சுன்னு சொல்லும் போது போனை வச்சுட்டு இங்க காவேரி வாழ்க்கையில நடந்த விஷயத்த எல்லாத்தையும் சாரதா கிட்ட சொல்ல, ஐயோ நானே என் பொண்ணை இப்படி வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டேனே, என்னை தேடி வந்த பொண்ணை நானே அனுப்பிட்டேனேன்னு சொல்லி அழுகுறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் அந்த விஜய் தாமா அப்படின்னு ரொம்ப கோவத்தோட கங்கா இருக்கவும் செய்றாங்க. தாத்தா அந்த வீட்டுல இருந்து காவேரியை காணோம்னு சொல்லிட்டு இந்த வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததும் காவேரியை காணோம்னு சொல்லி கேட்க, போதும் போதுங்க ஐயா, உங்க பேரன் என் பொண்ணோட வாழ்க்கையில விளையாடினதெல்லாம் போதுங்க ஐயா, எல்லா விஷயமும் எங்களுக்கு தெரிஞ்சிடுச்சு, இப்ப காவேரியை காணோம், நாங்க எங்க போய் தேடுவோம் அப்படின்னு சொல்லி எங்க அவங்க அம்மா அழுக. இப்பதான் எங்க தாத்தா எல்லாத்தையும் சொல்றாங்க. காவேரிய அவன் உயிருக்கு உயிரா காதலிக்கிறான், இப்ப வரைக்கும் காவேரியை தவிர அவனால வேற எதையுமே யோசிக்க முடியல. இன்னைக்கு கூட காவேரிய கொடைக்கானல் கூட்டிட்டு போறதான் அவனோட எண்ணமே. இந்த முதல் திருமண நாளுக்கு காவேரியை வெளியில கூட்டிட்டு போகணும், சந்தோஷமா பாத்துக்கணும்னு தான் அவன் நினைச்சான் அப்படின்னு சொல்லவும் செய்யறாங்க. ஆனா அதுக்குள்ள காவேரியை காணோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப கோபமாவும் வந்துட்டு இங்க பேசிட்டு இருக்காங்க வீட்டுல இருக்க எல்லாரும். என்ன பண்றதுன்னு புரியல. குமரனுக்கு போயிட்டு இருக்கும் போதெல்லாம் கோவம் எல்லாமே எங்க விஜய் மேலதான் வருது. விஜய் மட்டும் காவேரி வாழ்க்கையில வராம இருந்திருந்தா இந்நேரம் அவ வாழ்க்கை நிம்மதியா சந்தோஷமா இருந்திருக்கும்ல. என்னதான் விஜய் எங்க காவேரி மேல இப்போதைக்கு உயிரா இருந்தாலும் ஆனா அக்ரிமெண்ட் அப்படின்ற ஒரு சைன் பண்ணிக்கிட்டு தானே கல்யாணம் பண்ணாரு. இப்ப வரைக்கும் காவேரி சந்தோஷமா இல்லைன்னு தான் எனக்கு தோணுது அப்படின்னு எங்க குமரன் சொல்லவும் செய்யறாங்க. வழியில விஜயை பாக்குறாங்க. விஜய் ஒரு பக்கம் காவேரி தேடி அலைஞ்சிட்டு இருக்க எங்க குமரன், நிவின், விஜய் 3 பேருக்கு இடையில பிரச்சனை வருது. நிவினை இருக்கும் போதே குமரன் எங்க விஜய் சட்டையை பிடிக்க, விஜய் எங்க குமரன் சட்டையை பிடிக்க பிரச்சனை அதிகமாகுது. இல்ல உங்களாலதான், நான் உங்க மேல எவ்வளவு மதிப்பு மரியாதை எல்லாம் வச்சிருந்தேன், ஆனா நீங்க செஞ்ச ஒரே விஷயத்தால இப்ப மொத்தமா எல்லாம் போயிடுச்சுல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா பேச, இது சண்டை போடுறதுக்கான நேரம் இல்ல, காவேரி எங்க இருக்கான்னு கண்டுபிடிக்கிறதுக்கான நேரம். தயவு செஞ்சு உங்க சண்டையை தூர தூக்கி போட்டு காவேரி எங்க போயிருப்பான்றத யோசிங்க, காவேரிய கண்டுபிடிக்கிறதுக்கு வழியை பாருங்க, அவ ஏதாவது தப்பா எதுவும் செஞ்சிருவாளோ அப்படின்னு நிவின் சொல்ல வரும்போது, அப்படிலாம் ஒண்ணும் ஆகாது, என் காவேரிக்கு எதுவும் ஆகாது, அவளுக்கு எதுவும் ஆகுறதுக்கு முன்னாடி அவளை நான் காப்பாத்திருவேன் அப்படின்னு எங்க விஜய் சொல்லிட்டு அங்கேருந்து அவசரமா கிளம்பி போக, வாங்கன்னு நம்மளும் போகலான்னு எங்க குமரனை கூட்டிட்டு நிவினும் ஒரு பக்கம் தேடுறாங்க. விஜய் ஒரு பக்கம் அலைஞ்சு திரிஞ்சு தேடிட்டு இருக்காங்க எங்க காவேரி. காவேரி இப்ப 2 பேர் கண்ணுக்கும் கைக்கும் கிடைக்கவே இல்லை. அவங்க 2 பேர்கிட்டையும் எங்க சிக்காம எங்க போனாங்கன்றது தெரியாம தாத்தா வீட்டுல இருக்க எங்க பாட்டில இருந்து எல்லாரும் சுகத்தோட இருக்கவும் செய்யறாங்க.